சங்ககால வரலாறுல முக்கியமானது பார்த்துங்க, கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சேரருக்குரிய மாலை துறைமுகம், அவருடைய தலைநகரம் மற்றும் சின்னங்கள் குறிப்பு பார்த்துக்கலாம். சேரருக்கு பார்த்திங்கன்னா சேரருடைய மாலை பனம்பூ மாலை, அவருடைய துறைமுகம் வந்து முசிறி மற்றும் தொண்டி ரெண்டுமே சேரர்களுடைய துறைமுகம். தலைநகரம் வந்து வஞ்சி, கரூர் ரெண்டுமே தலைநகரம். சின்னம் வந்து வில் மற்றும் அம்பு. சேரருடைய சின்னம் வந்து வில் மற்றும் அம்பு. அடுத்து சோழர்களை பற்றி பார்க்கலாம். சோழரோட மாலை அத்திப்பூ மாலை, அத்திப்பூ மாலை சோழர்களுடையது. அதே போல் துறைமுகம் வந்து புகார் துறைமுகம். தலைநகரம் வந்து உறையூர் மற்றும் புகார் ரெண்டுமே இருக்குது. சின்னம் வந்து புலி. அடுத்து பாண்டியருக்குடையது. பாண்டியர் வந்து மாலை வேப்பம்பூ மாலை. அதே போல் துறைமுகம் வந்து கொற்கை. தலைநகரம் வந்து மதுரை. அவருடைய சின்னம் வந்து மீன்கள் அல்லது இரட்டை மீன்கள், இரட்டை மீன்கள் கொடுத்துருக்காங்க. பார்த்து வச்சுங்க. சங்ககால இலக்கியங்களில் கொஸ்டின் கேட்டிருக்காங்க.